Cook with Comali season six family ரவுண்டில் தனக்கும் தனது கணவருக்குமான காதல் கதை குறித்து நடிகையும் இயக்குனருமான லட்சுமி ராமகிருஷ்ணன் விவரித்தார். லட்சுமி அவருடைய அம்மா வயிற்றில் கருவாக இருந்த போதே ராமகிருஷ்ணனுக்கு தெரியுமாமே. லட்சுமி ராமகிருஷ்ணன் அவருடைய பெயரை கேட்டாலே அவர் கறார் பேர்வழி, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் என்றெல்லாம் தோன்றும். ஆனால் அவருடன் பழகினால்தான் அவர் எதற்கெல்லாம் கோபப்படுவார், எதற்கெல்லாம் அன்பு காட்டுவார் என்பது தெரியும். சொல்வதெல்லாம் உண்மை என்ற ரியாலிட்டி ஷோவில் கள்ளக்காதலர்களை இவர் கையாண்ட விதம் தான் அவர் மீது கோபக்காரர் என்ற பிம்பத்தை ஏற்படுத்திவிட்டது என சொல்லலாம். Cook with Comali season six கடந்த மே நான்காம் தேதி தொடங்குவதற்கு முன்பே லட்சுமி ராமகிருஷ்ணனின் பெயர் அடிபட்டது. யாரு லட்சுமி ராமகிருஷ்ணனா? அவர் சீரியசான நபராச்சே, அவருக்கும் குக் வித் கோமாளிக்கு செட் ஆகுமா என்றெல்லாம் பலர் யோசித்தனர். ஆனால் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இவர் செய்யும் கேரளா சமையல் எல்லாமே செஃப்களிடம் அப்ளாஸ் வாங்குகிறது. இவருக்கு பிரியா ராமனுக்கும் தான் போட்டி என சொல்லலாம். அந்த அளவிற்கு சமையலில் அசத்தி வருகிறார். இந்த வாரம் குக் வித் கோமாளியில் ஃபேமிலி ரவுண்ட், அதாவது போட்டியாளர்களின் கணவரோ மனைவியோ சகோதரரோ சகோதரியரோ மகனோ மகளோ வருகை தந்தனர். அவர்களுக்கு என்ன பிடிக்கும் அதை போட்டியாளர்கள் செய்யலாம் என நடுவர் தெரிவித்தார். அப்போது லட்சுமி ராமகிருஷ்ணனுக்கு அவருடைய மாப்பிள்ளை வந்திருந்தார். அவர் மறு வீட்டுக்கு வந்தபோது அவருக்கு லட்சுமி என்ன சமைத்து கொடுத்தாரோ அதையே நேற்று சமைத்தார். சமையல் எல்லாம் முடிந்து ஒவ்வொருவரையும் டேஸ்டிற்காக அழைக்கப்பட்டனர். அப்போது லட்சுமி ராமகிருஷ்ணனின் டிஷ்ஷை டேஸ்ட் செய்ய இன்னொரு புதிய விஐபி வருகிறார் என்ற ரக்ஷன் தெரிவித்தார். Let's welcome Ramakrishnan sir என அறிவித்ததும் லட்சுமி முகத்தை பார்க்கணுமே, தௌஸ் பல்ப் எரிந்தது போல அத்த அத்தனை பிரகாசம். கணவர் என்ட்ரி கொடுத்ததுமே கால் வலியையும் பொருட்படுத்தாமல் வேகமாகச் சென்ற லட்சுமி கணவரை கட்டித் தழுவினார். அப்போது அவரை செஃப்களுக்கும் அறிமுகப்படுத்தி வைத்தார். அப்போது ராமகிருஷ்ணன் கூறுகையில், லட்சுமி எப்போதெல்லாம் விதவிதமாய் சமைப்பார். இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததும் அது இன்னும் அதிகரித்துள்ளது. லட்சுமியை அவர் பிரிந்தவுடன் நான் போய் பார்த்தேன். அவருடைய அம்மாவிடம் ஏன் உங்களுக்கு வயிறு பெரிதாக இருக்கிறது என கேட்டிருந்தேன் என ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். அப்போது லட்சுமி, இவர் எனக்கு தூரத்து சொந்தம். இவருக்கும் எனக்கும் ஏழு வயது வித்தியாசம். இவர் பத்தாம் வகுப்பு முடித்துவிட்டு ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்திருந்தார். அதை அவரது வீட்டில் பார்த்தேன் நான். அந்த போட்டோ வேண்டும் என அடம் பிடித்தேன். உறவினர்கள் எல்லோரும் அவன் போட்டோ உனக்கு எதுக்குடி என்றார்கள். பிறகு நாங்கள் ஊருக்கு வந்துவிட்டோம். அப்போது எனது கணவருடைய பெரியப்பா தான் என்னை இவருக்கு பெண் கேட்டு வந்தார். உடனே எங்கள் வீட்டில் ஓகே சொல்லிவிட்டார்கள் என்றார் லட்சுமி. அப்போது செஃப் தாமு, அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என்பதெல்லாம் இல்லையா, டைரக்டா கல்யாணம் தானா என கேட்டார். அதற்கு லட்சுமி, அவ்வப்போதே நோக்கிக் கொண்டோம். நாங்கள் நோக்கியதும் தெரிந்திருந்தால் இந்த கல்யாணமே நடந்திருக்காதே. அந்த அளவுக்கு சைலண்டாக இருந்த அவர்களே திருமணத்தை முடித்து வைக்க வைத்தோம் என பூரிப்புடன் சொன்னார்.